அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கனிஷ்கா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ எலியும் சிங்கமும் பற்றி ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு காடு இருந்துச்சு. அந்த காட்டில் ஒரு பெரிய சிங்கம் இருந்துச்சு. சிங்கம்னா நார்மல் சிங்கம் இல்லைங்க, அது ஒரு பெரிய சிங்கம். அந்த சிங்கம் நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. அந்த சிங்கம் நல்லா பலமான கொரட்டை. அந்த பக்கம் ஒரு எலி வந்துச்சு. அந்த எலி அந்த சிங்கத்தை பார்த்து, அம்மாடியோ இவ்வளோ பெரிய சிங்கமா அப்படின்னு எலிக்கு பயம் வந்துருச்சு. சரி, அந்த அந்த சிங்கம் தூங்கிட்டு தானே இருக்கு, நம்ம அந்த பக்கமாக கடந்து போயிடலாம் அப்படின்னு அது அந்த பக்கம் கடந்து போகுச்சு. ஆனால் எலிக்கு ஒரு ஆசை, சிங்கத்தை தொட்டு பார்த்தா என்ன, சிங்கம் தான் தூங்கிட்டு இருக்குல்ல, சரி நம்ம போய் மெதுவாக போய் தொட்டுட்டு வருவோம் அப்படின்னு சிங்கம் போய் அந்த எலி போய் அந்த சிங்கத்தோட வாலை தொட்டுச்சு. அந்த சிங்கம் கண்ணை திறக்கல, நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு. சிங்கத்துக்கு கொஞ்சம் இருந்த பயமா போயிருச்சு. அப்படியே அந்த சிங்கத்தோட வால் மேலே ஏறி கொஞ்ச நேரம் விளாண்டுருந்துச்சு. சட்டுன்னு முழிச்சிருச்சு சிங்கம். அந்த எலியை ஒரே பிடிதான் பிடிச்சு, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் நீ என்னை தொட்டு பாப்ப, நான் உன்னை சாப்பிட்ருவேன் அப்படின்னு எலியை மிரட்டுச்சு. எலி வந்து, சிங்கராஜா சிங்கராஜா என்னை மன்னிச்சு விட்டுருங்க ராஜா, தெரியாம பண்ணிட்டேன் ராஜா அப்படிங்க சொல்லும் போது சிங்கத்துக்கு விட மனசே இல்லை. ஆனாலும் கொஞ்சம் பாவமாக தான் இருந்துச்சு எலியை பார்த்தா. எலி வந்து, சிங்கராஜா என்னை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பசி எப்படி ஆறும், என்னை எப்படியாவது விட்டுருங்க ராஜா அப்படிங்கும் போது, சரி இப்போதான் ஒரு மனுஷனை சாப்பிட்டேன், அதனால இப்போ எனக்கு பசி இல்லை, உன்னை விட்டுறேன் அப்படின்னு சொல்லி எலியும் விட்டுருச்சு. அடுத்த நாள் சிங்கம் நல்லா தண்ணி தாகம், சரி பக்கத்தில் தானே கரை இருக்கு, போய் தண்ணி குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு தண்ணி குடிக்கிறதுக்கு போகுச்சு. அப்படியே அந்த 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 தண்ணி குளத்துக்கிட்ட ஒரு வேட்டைக்காரன் வலையை வீசியிருந்தான். அந்த வலைக்கிட்ட தெரியாம போய் சிங்கம் காலை விட்டுருச்சு. அந்த சிங்கம் வந்து அந்த வலையில மாட்டிக்கிச்சு. கத்து கத்துன்னு கத்துச்சு, யாராவது காப்பாத்துங்களேன் ப்ளீஸ்ப்பா, யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கும் போது அந்த வழியா ஒரு யானை வந்துச்சு. யானை யானையே என்னை எப்படியாவது காப்பாத்து யானையே அப்படிங்கும் போது யானை கண்டுக்கல. அந்த யானை ஒரே ஓட்டமா ஓடிருச்சு. அடுத்து மான் வந்துச்சு. அந்த மான் வந்து, மான் மானே என்னை எப்படியாவது காப்பாத்து மானே அப்படிங்கும் போது அந்த மான் வந்து ஒரே பயத்துல ஒரே ஓட்டமா ஓடிருச்சு. நம்ம எலி வந்துச்சு. எலி வந்து, நான் உன்னை எப்படி காப்பாற்ற முடியும் சொல்லு அப்படிங்கும் போது நல்லா யோசிச்சு, சரி நம்ம நண்பர்களை போய் கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு அதோட நண்பர்களை கூட்டிட்டு வந்து அந்த வலையை கட் பண்ணிட்டாங்க. அடுத்து எலியும் சிங்கமும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. அதனால இதோட பொருள் வந்து நமக்கு என்னதான் கெட்டது பண்ணாலும் அவங்களுக்கு நம்ம நல்லது தாங்க பண்ணணும். நன்றி.